மிகவும் தாழ்வாக தான் நினைத்துக்கொண்டு இருந்தாய் நான் மட்டும் நான் அவரை நினைக்கின்றேன் அவரை நினைத்து எப்பொழுதும் இருக்கின்றேன் என்ற உன் எண்ணம் எனக்கு நன்றாக தெரியும் ஆனால் என்னுடைய துணை என்னை நினைக்காமல் வேறு யாரையோ நினைத்து கொண்டு இருப்பார் அவளுக்கு என்னுடைய ஞாபகம் கூட இருக்காது என்று உன்னுடைய மனதிற்குள் நீ நினைத்துக் கொண்டு இருக்கின்றாய் ஆனால் நிச்சயம் நீ நினைப்பது போல் இல்லை தங்கமே உன்னுடைய துணையும் இருக்கின்றார் அவருடைய சுய ரூபம் இதுதான் அவரும் உன்னை மிகவும் நேசித்து தான் வருகின்றார் ஏதோ ஒரு காரணம் நாங்கள் பிரிந்துவிட்டோம் ஆனால் இந்த பிரிவு எங்களுக்குள் நிரந்தரம் இல்லை முருகனப்பா என்று என்னிடம் தினமும் உன்னுடைய துணை வேண்டி கொண்டு இருக்கின்றார் அவர் வேண்டுவது அனைத்தும் எனக்கு நன்றாகவே புரிகின்றது தங்கமே இதுதான் உன் துணையின் நிஜமான சுயரூபம் நீ தான் அவரை தவறாக நினைத்துக்கொண்டு இருக்கின்றாய் நீ நினைப்பது போல் இல்லை தங்கமே அவரும் உன் மீது அளவு கடந்த அன்பையும் காதலையும் இருக்கின்றார் கூடிய உனக்கான காலம் நிச்சயம் உன்னை தேடி வரும் உனக்கு எங்கும் நான் துணையாக இருப்பேன் முன்னோக்கி செல் காலம் கடத்தாமல் மீண்டும் உன் முயற்சிகளில் கவனம் செலுத்தி தங்கமே அவ்வளவு எளிதானதல்ல வாழ்க்கை தொடர் முயற்சியால் தான் மேலே செல்ல முடியும் செயலில் இறங்காமல் அது பற்றி பேசி கொண்டு இருப்பதால் பயன் இல்லை வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தில் பின் வாங்காமல் முன்னோக்கி செல்ல முயற்சி செய்ய வேண்டும் எனவே சோர்வு அடையாது தங்கமே உன்னுடைய மனம் சக்தியோடு உள்ளபோதே முயற்சி செய்து முன்னேற்ற பாதையில் நீசல் உனக்காகவும் உன் துணைக்காகவும் எல்லா வேலைகளையும் நான் பார்த்து கொள்கின்றேன் இதை பற்றியும் நினைக்காமல் உன் மனதை மட்டும் என்னிடம் நிறைத்து அனைத்தும் நல்லதாகவே நான் உனக்கு நடத்தி கொடுக்கின்றேன் ஓம் முருகா வெற்றிவேல் முருகா